Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சி. chidambaram மக்களவை தொகுதியில் பாமகனுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பக்கமும் திமுக பக்கமும் சிதறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துச்சு. என்னடா இது இப்படி ஒரு தகவல் வருதே, அங்கே வந்து பாஜகவின் சார்பில் வேலூர் முன்னாள் மேயரான கார்த்தியாயினி அப்படிங்கிறவர் வந்து போட்டியிடுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பாமகவும் பாஜகவும் ஒரே கூட்டணியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், ஜி கே வாசன் அவர்களுடைய தமிழ் மாநில காங்கிரஸ், பாரிவேந்தரின் ஐஜேகே போன்ற கட்சிகள் எல்லாமே வந்து கூட்டணியில் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்க இங்கே எப்படி வந்து பாமகவுடைய வாக்குகள் வந்து அதிமுக பக்கமும் திமுக பக்கமும் செதறுது அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் செக் பண்ணுறதுக்காக அங்குள்ள லோக்கல் நிருபர்களிடம் நம்ம வந்து பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயங்கள் தான் நமக்கு உண்மையாலுமே ஒரு அதிர்ச்சி அளிக்கும் விஷயமா இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியில், அதாவது இந்தியா கூட்டணியில் வந்து விசிகா வேட்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol thirumavalavan வந்து களமிறங்குகிறார். இவர் வந்து இப்போ ஆறாவது முறையாக வந்து களம் காண்கிறார். ஏற்கனவே ஐந்து முறை போட்டியிட்டு அதில் இரண்டு முறை மட்டும் வெற்றி பெற்றிருக்கிறார், ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அதற்கு அடுத்ததாக அதிமுக தேமுதிக கூட்டணியில் சந்திரகாசன் அப்படிங்கிறவர் வந்து வேட்பாளராக இரட்டை இலை சின்னத்தில் வந்து போட்டியிடுகிறார். அதற்கு அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜான்சிராணி அவர்கள் வந்து அவங்களுடைய மைக் சின்னத்தில் வந்து களம் காண்கிறார். ஆனால் இதையெல்லாமே தாண்டி பாமகனுடைய வாக்கு வங்கி வந்து chidambaram தொகுதியில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், chidambaram மக்களவை தொகுதி தான் அன்டைம்ல வந்து ரிசல்ட் அறிவிக்கப்பட்ட ஒரு தொகுதி. அதிலும் குறிப்பாக விசிகா தலைவர் thol thirumavalavan அவர்கள் மூவாயிரத்தி இரநூத்தி பத்தொன்பது ஓட்டு வித்தியாசத்தெல்லாம் வந்து ஜெயிச்சாரு. அவர் மொத்த வாக்குகள் எவ்வளவு வாங்கினார் அப்படின்னா அஞ்சு லட்சத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள்லாம் கிட்ட வாங்கியிருந்தாரு. அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் சந்திரசேகர் வந்து நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் வாக்குகள் கிட்ட வந்து வாங்கி இரண்டாம் இடம் வந்து பெற்றிருந்தார். ஸோ இதன் காரணமாக இந்த முறை விசிகா அந்த தொகுதியை விட்டுறக்கூடாது, அதிகமான வாக்கு வித்தியாசம் வந்து ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு வருடமாகவே இங்கே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க விசிகாவினர். இப்போது வந்து பானை சின்னத்தை வந்து முழுமையாக மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க விசிகாவினர். ஆனால் இதையெல்லாமே தாண்டி விசிகாவுடைய வியூகம் வந்து தொகுதி மக்களிடம் வந்து எடுபட்டிருக்கா அப்படின்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்டேஜ் தான் அவங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மீதி எல்லாமே வந்து பாமகவின் வாக்கு வங்கியா இந்த தொகுதி வந்து இருந்திருக்கு. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி நாலு இந்த மூன்று மக்களவை தேர்தல்களையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஹேட்ரிக் வெற்றியை பெற்றது பாமக. பாமகவின் கோட்டையாவே இந்த தொகுதி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் வெற்றி பெற்ற தலித் எழில்மலை அவர்களாக இருக்கட்டும், அதன் பிறகு இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பொன்னுச்சாமி அவர்களாக இருக்கட்டும், இருவருமே பாமகவின் எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மத்தியில் வந்து மத்திய இணையமைச்சர்களாக வந்து பதவி வகிச்சாங்க. ஸோ அந்த ஒரு பெருமை வாய்ந்த தொகுதியாக வந்து chidambaram வந்து இருக்கு. ஸோ அப்படி இருக்க இங்குள்ள பாமகவின் வாக்குகள் வந்து இந்த முறை யாருக்கு போகும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே வந்து நிற்கிது. இதற்கு என்ன காரணமாக சொல்லப்படுது அப்படின்னா, சொந்த தொகுதியில் தடா பெரியசாமி அவர்களுக்கு தான் வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் வந்து ரொம்ப காலமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா டெல்லி தலைமையிலிருந்து மாநில தலைமையிலிருந்து அண்ணாமலைகிட்ட இருந்து எல்லாத்தையுமே கேட்டு வந்தார் தடா பெரியசாமி. ஆனால் அவருக்கு சீட்டு கொடுக்காம வேலூரை சேர்ந்த பாஜகவின் மாநில மகளிரணி செயலாளர் முன்னாள் மேயர் கார்த்தியாயனி அவர்களை வந்து கொண்டு வந்து சிதம்பரம் தனி தொகுதியில் வந்து நிறுத்தியிருந்தாங்க. இதன் காரணமாக அதிருப்தியில் இருந்த தடா பெரியசாமி என்ன பண்ணார் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக பாஜகவிலிருந்து விலகி போன நிர்மல் குமார் மூலியமா டைரக்டா போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். இவரை பத்தி உங்களுக்கு தெரியும், இவர் வந்து தோழர் தமிழரசன் அவங்களுடைய கேங்ல எல்லாம் வந்து இருந்தவர். ஆனா இதெல்லாமே தாண்டி தடா பெரியசாமிக்குன்னு தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சமூக மக்களிடம் ஓரளவு செல்வாக்கு இருக்கு. ஸோ அவருடைய வாக்குகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த முறை வந்து பாஜகவுக்கு போகாது, இப்போ அதிமுகவுக்கு வந்ததன் காரணமாக இது நமக்கு ஒரு கூடுதல் பலம் அப்படின்னு சொல்லிட்டு கருதுறாங்க அதிமுகவினர். ஆனா அதே சமயம் அரியலூர் மாவட்டம் வந்து இந்த சிதம்பரம் தொகுதியில் வருது. இந்த மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம், அரியலூர் போன்ற சட்டமன்ற தொகுதிகள் வந்து வருது. இந்த ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் மாவட்ட செயலாளர் அதிமுக யார் அப்படின்னா தாமரை ராஜேந்திரன். இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் அரசு கொறடாவாக வந்து இருந்தார். ஸோ இவர் வந்து உடையார் சமூகத்தை வந்து சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் பெரம்பலூரில் இருக்கக்கூடிய இளம்பை தமிழ்ச்செல்வன் இவரும் வந்து அதிமுகவின் மாவட்ட செயலாளர் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அதை தாண்டி அவர் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் அதிமுகவில் வந்து இருக்கிறாரு. இவருடைய ஏரியா வந்து குன்னம் தொகுதியில் வருது. ஸோ அப்படி இருக்க இவரும் ரொம்பவே மெனக்கெட்டு அதிமுகவுடைய வாக்குகள் வந்து குன்னம், ஜெயங்கொண்டம், அரியலூர் இந்த மூணு தொகுதியிலையும் வந்து இந்த ரெண்டு மாவட்ட செயலாளர்களும் சிந்தாம செதறாம அதிமுகவுடைய வாக்குகளை அப்படியே வந்து நம்ம வந்து ஏடிஎம்கே ரெட்டலை சின்னத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக வேலை பார்த்துட்டு வராங்க. இன்னொரு பக்கம் இங்கிட்டு கடலூர் மாவட்டத்தில் வரக்கூடிய சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் யார் இருக்காங்க அப்படின்னா அதிமுகவில் மேற்கு மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய புவனகிரி சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் எம்பி அருண்மொழி தேவன் வந்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சிதம்பரம் தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவின் கே பாண்டியன் அவர்கள் வந்து எம்எல்ஏவா வெற்றி பெற்று தொடர்ந்து பணியாற்றி வருகிறார். ஸோ அந்த விதத்தில் அவங்க ரெண்டு பேருமே வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவங்க வந்து லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒன்றிய, நகர, பேரூர் கழக, கிளைக்கழக பாமக நிர்வாகிகள் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை சந்தித்து பேசியிருக்காங்க. அதில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, நாங்களும் வன்னியர் தான், நீங்களும் வன்னியர் தான், ஆனால் அதனை தாண்டி இந்த முறை நீங்கள் வந்து எங்களுக்கு ரெட்டலை சின்னத்தில் வந்து நீங்கள் வாக்கு செலுத்தி எங்கள் வேட்பாளர் வந்து வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. அதற்கு என்ன காரணமாக இவங்க போய் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அருண்மொழி தேவனும் கே பாண்டியனும் அந்த பாமக நிர்வாகியிடம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த முறை பாமக வந்து மாம்பழ சின்னத்தில் நின்றுச்சு சிதம்பரத்தில் அப்படின்னா நாங்கள் வந்து உங்கள்கிட்ட ஓட்டு கேட்கவே போகிறதில்ல, உங்கள் ஓட்டு எல்லாமே மாம்பழ சின்னத்தில் தான் விழும். ஆனால் இந்த முறை வந்து உங்களுக்கு ஒதுக்காம சிதம்பரம் தொகுதியில் வந்து பாஜக வந்து நிற்கிது, நீங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போகிறத விட நீங்கள் எங்களுக்கே நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் திமுகவில் வந்து இந்த தொகுதியில் பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய போக்குவரத்து அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சராக கூடிய எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் இருவருமே வந்து வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். ஸோ இவங்களுடைய சொந்த ஊர் எல்லாமே வந்து இந்த சிதம்பரம் தொகுதிக்குள்ளே தான் வந்து அடங்குது. ஸோ அப்படி இருக்க இவங்களும் வந்து பாமகவினுடைய லோக்கல் நிர்வாகிகள் எல்லோருமே வந்து இவங்களும் போய் பேசியிருக்காங்க.
இந்த முறை வந்து எங்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்க, எனக்காக நீங்கள் வந்து பானையில் வந்து வாக்களிங்க, நாங்களும் வன்னியர்கள் தானே, நீங்கள் ஏன் வந்து பாஜகவில் போய் வாக்கு செலுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வந்து முன் வச்சிருக்காங்க. இதன் காரணமாக லோக்கலில் இருக்கக்கூடிய பாமக நிர்வாகிகள் எல்லோருமே சற்று குழம்பி தான் போயிருக்காங்க. என்னடா இது தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது, நம்மளுடைய மாம்பழம் சின்னமும் வந்து இங்கே நிற்கலை, பாஜக வந்து நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் கார்த்தியாயினி வந்து செலவு பண்ணுறதுக்கே ரொம்ப தயங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தண்ணீர் பாட்டிலோ ஒரு கூல்ட்ரிங்க்ஸோ ஒரு கூட வந்து ஓட்டு கேட்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு நேரம் சாப்பாடோ கூட அரேஞ்ச் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிரமப்படுறாங்க. ஒரு அடிப்படை செலவு கூட வந்து பணம் இல்லாமல் இப்படி ஒரு நெருக்கடியில் இருக்கவங்க நம்ம எதுக்குமே கவனிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்குள்ள பாமகவினர் வந்து ரொம்பவே குமரிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக அங்குள்ள லோக்கலில் இருக்கக்கூடிய பாமக நிர்வாகிகள் எல்லோருமே வந்து கடலூரில் வந்து திரைப்பட இயக்குனர் தங்கர் பச்சான் வந்து அவங்களுடைய மாம்பழ சின்னத்தில் வந்து நிற்கிறாரு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக. ஸோ அதன் காரணமாக அங்கே பாதி பேர் வந்து வேலை பார்க்க போயிட்டாங்க தொகுதிக்குள்ள. அப்புறம் இன்னொரு பக்கம் chidambaram பக்கத்தில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை தொகுதியிலேயே வந்து பாமகவின் முக்கிய டெல்டா தலைவராக அறியப்படுகிற மா க ஸ்டாலின் அவர்கள் வந்து போட்டியிடுகிறார். ஸோ அதன் காரணமாக அவரும் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், நம்ம சொந்த கட்சிக்காரரு, அவர் எப்படியாவது மாம்பழ சின்னத்தில் ஜெயிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் சில பாமக நிர்வாகிகள் வந்து குன்னம், ஜெயங்கொண்டம், அரியலூர் பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் போய் வந்து வேலை செஞ்சுட்டு வர்றாங்க. இதன் காரணமாக chidambaram தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் லோக்கல் நிர்வாகிகள் யாருமே வந்து கார்த்தியாயினி அவர்களுக்கு வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ல இருந்து வர்ற ரிப்போர்ட் வந்து நமக்கு தெரிவிக்குது. ஆனால் அதையெல்லாமே தாண்டி இந்த தொகுதியில் பாமகவின் வாக்குகளை வந்து இந்த முறை திமுக அறுவடை செய்ய போகிறதா அல்லது அதிமுக அறுவடை செய்ய போகிறதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அதே சமயம் chidambaram மக்களவை தொகுதியில பாமக நிர்வாகியிடம் அதிமுகவினர் இன்னொரு கோரிக்கையை வந்து வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, உங்களுக்கு விசிகா வேட்பாளரை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் எய்மில் இருக்கீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து எங்களுக்கு வாக்கு செலுத்துனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து விசிகா வேட்பாளர் thirumavalavan அவர்களை தோற்கடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் வந்து கணக்கு போடுவதாக ஒரு தகவல். ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் காட்டுமன்னார் கோயிலில் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அதிமுகவை சேர்ந்த முருகுமாறன் அவர்களும் குறிப்பாக காட்டுமன்னார் கோயில் மற்றும் புவனகிரியில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக வாக்குகளை வந்து பெரும்பாலான வாக்குகளை வந்து ஓரளவாவது நம்ம வந்து அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கடுமையாக வேலை செஞ்சு வராராம். ஸோ இந்த கலவரங்களுக்கு மத்தியில் திருமா அவருடைய வெற்றி வந்து அவ்வளவு எளிதாக வந்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க லோக்கலில் இருக்கக்கூடிய கள யதார்த்தத்தை சொல்பவர்கள். ஆனால் அதையெல்லாமே தாண்டி திருமா அவர்களுடைய பிரச்சாரம் வந்து தொகுதிக்குள்ள பயங்கரமாகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து விசிகா கட்சியினருக்கு ஒரு தெம்பை வந்து கொடுத்துருக்கு. என்ன முக்கியமான பிரச்சாரத்தை வந்து திருமா அவர்கள் அங்கே முன்வைக்கிறார் அப்படின்னா, மீண்டும் மத்தியில் மோடி ஆட்சிக்கு வந்தால் அங்கே வந்து நூறு நாள் வேலை திட்டம் வந்து இருக்காது, ரேஷன் கார்டு வந்து இருக்காது, இடஒதுக்கீடு வந்து இருக்காது, மாநில உரிமைகள் வந்து மொத்தமாக பறிக்கப்படும், மாநிலங்களுக்கான அதிகாரங்கள் வந்து ரொம்பவே சுருங்கி போயிடும், விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் வந்து முற்றிலுமாக பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடைமடை பகுதியாக இருக்கக்கூடிய இந்த சிதம்பரம் மக்களவை தொகுதியில் மேலும் பல்வேறு விஷயங்களுக்காக நான் வந்து பலமுறை வந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்துருக்கேன், உங்களுக்காக மீண்டும் நான் வேலை செய்ய காத்திருக்கிறேன், அதற்காக நீங்கள் எனக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இதன் காரணமாக பானை சின்னத்துக்கு மக்களிடத்திலும் நல்ல ஆதரவு வந்து பெருகி வருது அப்படின்னு சொல்லிட்டு விசிகாவினர் வந்து தெரிவிக்கிறாங்க. ஆனால் இதே வேளையில் பாமக தரப்பிடம் வந்து கேட்டோம் அப்படின்னா, இல்லைங்க, நிச்சயமா சிதம்பரத்தில் வந்து திருமா அவருடைய வெற்றி வந்து அவ்வளவு எளிதாக இருக்காது, நாங்கள் வந்து விடமாட்டோங்க, நிச்சயமாக தோற்கடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாமக நிர்வாகிகளும் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு இந்த இவருடைய தேர்தல் வியூகங்கள் வந்து ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறத ஜூன் நாலாம் தேதி வந்து தெரிந்து கொள்ளலாம். மாவட்ட செயலாளரான தாமரை ராஜேந்திரனும் இளம்பை தமிழ்ச்செல்வனும் வந்து வன்னியர் சமூகம் இல்லாத உடையார் மற்றும் பட்டியலின சமூகத்தின் காரணமாக அங்கே வந்து கூட அருண்மொழிவர்மன் அப்புறம் கே பாண்டியன் அவரோடு சேர்ந்து பணியாற்ற சேலம் மாவட்டத்தில் அதிமுகவின் மூத்த தலைவராக அறியப்படுகிற செம்மலை அவர்களை வந்து சிதம்பரம் தொகுதி பொறுப்பாளராக வந்து நியமித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ இதன் காரணமாக செம்மலை அவர்களும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். ஸோ அவருக்குன்னு ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கு. ஸோ தொடர்ந்து கிரவுண்டில் நீங்கள் போய் பேசுங்க, சந்திரகாசன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்க, எப்படியாவது ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க, வியூகத்தை அமைங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து நிறைய விட்டமின் பாக்களை வந்து அங்கு சிதம்பரம் தொகுதியில் இறக்கி இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். ஆனால் இதெல்லாமே தாண்டி சிதம்பரம் மக்களவை தொகுதியில் வந்து எந்தெந்த சமூகத்தினுடைய வாக்குகள் வந்து பர்சன்டேஜ் ரீதியாக இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். வன்னியருடைய வாக்கு சதவீதம் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜும், பட்டியல் சமூகத்தினுடைய வாக்கு பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவீதமும், கிறிஸ்தவர் மக்களுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது நாலு பர்சன்டேஜும், யாதவர் சமூகத்துக்கு இரண்டு சதவீதமும், முதலியார் சமூகத்துக்கு இரண்டு சதவீதமும், நாயுடு சமூகத்துக்கு ஒரு சதவீதமும் மற்றும் உடையார் மற்றும் பரவலாக பல்வேறு சமூகங்களுடைய வாக்குகள் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவீதமும் இந்த தொகுதியில் வந்து இருக்கு. ஒரு பக்கம் திமுக வியூகம், ஒரு பக்கம் அதிமுக வியூகம், ஒரு பக்கம் வந்து பாஜகவின் வியூகம். இப்போ ரீசெண்டாக அங்கே போன அண்ணாமலை அவர்கள் கூட ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. விசிகா என்பது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி அல்ல, விழுப்புரம் சிதம்பரம் கட்சி அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இந்த தொகுதியை தாண்டி அவங்க எங்கேயுமே நிற்க முடியாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஸோ இதெல்லாமே தாண்டி திருமா அவருடைய வெற்றி கிட்டத்தட்ட உறுதிதான் அப்படின்னு சொல்லிட்டு விசிகாவினர் வந்து தெரிவிக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக தரப்புல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க, இந்த முறை வந்து நாங்கள் தாங்க ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் சொல்லுது, அதிமுகவும் சொல்லுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் யாருடைய வியூகம் வந்து இங்கு வெற்றி பெற போகிறது என்று. நன்றி, வணக்கம்.